மூடிய அறைக்குள் ரஷ்யாவினுடைய ஜனாதிபதி விளாடிமிர் Putin அவர்களும் அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களும் மூன்று மணி நேரத்துக்கு மேலாக பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார்கள் வெள்ளிக்கிழமை. அந்த மூன்று மணி நேரத்துக்கு மேலாக அவர்கள் என்னதான் பேசிக்கொண்டார்கள், என்ன விதமான விஷயங்கள் எல்லாத்தையும் பரிமாறிக்கொண்டார்கள், முக்கியமாக ரஷ்யாவினுடைய ஜனாதிபதி விளாடிமிர் Putin அவர்கள் என்ன விதமான கோரிக்கைகளை முன்வைத்தார், இது சம்பந்தமாக சில முக்கியமான தகவல்கள் வெளியாகி இருக்குது. அவற்றினுடைய ஒரு தொகுப்பை இந்த காணொலியில் பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த சந்திப்பு நடந்த அன்றைய நாளிலும் அதுக்கு முதல் நாளும் அதுக்கு பிறகும் நடந்த சில சிம்போலிக்கான விஷயங்கள், சில மறைமுகமான விஷயங்கள் என்ன என்றதனுடைய ஒரு தொகுப்பும் இருக்கிறது. அதனையும் பார்க்க போகின்றோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னா ரஷ்யாவினுடைய ஜனாதிபதி விளாடிமிர் Putin அவர்கள் செங்கம்பளத்தில் நடந்து வரும்போது அவருடைய தலைக்கு மேலால அமெரிக்காவினுடைய அதி சக்தி வாய்ந்த விமானமாகிய பி டூ விமானம் வந்து பறந்து போனது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அது வந்து அவருக்கு வழங்கப்பட்ட அதி உச்ச மரியாதை என்று சொல்லப்பட்டது. ஆனா இப்ப என்ன சொல்லப்படுது என்று சொன்னா, ட்ரம்ப் அவர்கள் அந்த விமானத்தை பறக்க விட்டது உண்மையிலேயே மரியாதை கொடுப்பதற்காகவா, அல்லது இங்க பாருங்க இந்த சமாதான உடன்படிக்கைக்கு வராட்டி இந்த விமானம் எங்கள்கிட்ட இருக்குது, இந்த விமானம் ரஷ்யாவுக்கு வரும், அங்கேயும் வந்து குண்டு போடும், எப்படி ஈரான்ல குண்டு போட்டுச்சுதோ அதே மாதிரி ரஷ்யா பக்கம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, பார்த்து கொள்ளுங்கோ என்று சொல்லி மிரட்டுறதுக்காகத்தான் அந்த விமானத்தை பறக்க விட்டாரா என்று சொல்லி இப்போ உலக ஊடகங்கள் எல்லாத்திலையும் வந்து அலசி ஆராயப்படுது. எனவே எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். முக்கியமான பல தகவல்கள் இந்த காணொலியில் காத்திருக்கின்றன. TAMIL ADIYAN WORLD YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். இது போன்ற உலக செய்திகளையும் ஆய்வுகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள TAMIL ADIYAN WORLD YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரஷ்யாவினுடைய ஜனாதிபதி விளாடிமிர் Putin அவர்கள் வெள்ளிக்கிழமை அலாஸ்காவில் வைத்து என்ன விதமான கோரிக்கையை முன்வைக்க போறார், என்னத்தை கேட்க போறார், என்ன ஐடியால மனுஷன் இருக்கிறார் என்றதை அறிஞ்சு கொள்றதுக்கு முதல் நாளே, அதுக்கு முதல் நாளே வந்து ரஷ்யா சிம்போலிக்கா ஒரு விஷயத்தை வந்து உணர்த்திட்டுது. இந்த உலகத்துக்கும் அமெரிக்காவுக்கும் யுக்ரைனுக்கும் உணர்த்தியாச்சு. அதை வந்து எங்களை நிறைய பேர் கவனிக்கல. இப்பதான் அந்த தகவல்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வெளிவர ஆரம்பிச்சிருக்குது. அது என்னன்னு சொன்னா, உங்களுக்கு தெரியும், Putin அவர்கள் வெள்ளிக்கிழமை அந்த விமானத்துல வந்து இறங்கி செங்கம்பளத்துல நடந்து வந்தவர். அன்றைக்கு Putin அவர்கள் வந்தாலுமே கூட அதற்கு முதலே வந்து ரஷ்யாவினுடைய வெளியுறவு அமைச்சர், ஏனைய முக்கியமான அமைச்சர்கள், துறை சார்ந்த அதிகாரிகள் என்று சொல்லி நிறைய பேர் ஏற்கனவே அலாஸ்காவுக்கு வந்து விட்டார்கள் வேறொரு விமானத்தில். எனவே ரஷ்யாவினுடைய வெளியுறவு அமைச்சர் செர்ஜி லவ்ரோவ் முதலேயே வேறொரு விமானத்துல வந்து அலாஸ்கால ஒரு ஹோட்டலில் தங்கியிருந்தவர். அவர் ஹோட்டலுக்கு நடந்து வரைக்குள்ள அவர் போட்டிருந்த அந்த ஷர்ட்டில், ஸ்வெட் ஷர்ட் என்று சொல்லப்படுற ஒரு குளிரை தாங்கக்கூடிய ஒரு ஷர்ட்ல வந்து நாலு எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டிருந்தது. அந்த நாலு எழுத்துக்கள் இருந்துதான் இந்த பேச்சுவார்த்தை, இந்த வெள்ளிக்கிழமை மாநாடு எல்லாமே வந்து ஆரம்பிக்குது. எல்லா விதமான செய்திகளையும், அதாவது Putin சொல்ல நினைக்கிற செய்தி, வெள்ளிக்கிழமை அலாஸ்கால கேட்க இருந்த அந்த கேள்விகள், எல்லா விஷயங்களையும் ரஷ்யாவினுடைய வெளியுறவு அமைச்சர் அணிந்து வந்த அந்த டிஷர்ட்ல இருந்த அந்த நாலே நாலு எழுத்துக்கள் எல்லாத்தையும் சொல்லிட்டுது. அந்த நாலு எழுத்துக்களும் என்னன்னு சொன்னா சி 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 பி என்றதான். அது வந்து ரஷ்ய லாங்குவேஜில் வந்து என்னத்தை குறிக்கும் என்று சொன்னா பழைய சோவியத் யூனியனுடைய குறியீடாகிய யுஎஸ்எஸ்ஆரை குறிக்கும். எனவே அவர் சாதாரணமாக ஒரு டிஷர்ட் போட்டு கொண்டு வந்ததுக்கும் இந்த அலாஸ்கா மாநாட்டுக்கும் இந்த பேச்சுவார்த்தைக்கும் என்ன தொடர்பு என்று சொன்னா, ரஷ்யாவினுடைய வெளியுறவு அமைச்சர் நாலு எழுத்தை பிரிண்ட் பண்ணி கொண்டு வரார் என்று சொன்னா அது சாதாரண விஷயம் இல்லை தானே. அதுல தான் சகல விஷயங்களும் இருக்குது. ரஷ்யா இன்னமும் அந்த சோவியத் யூனியன் உடைக்கப்பட்ட அந்த கவலையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றோராம் ஆண்டு எப்படி மேற்கு நாடுகளால் சோவியத் யூனியன் வந்து உடைக்கப்பட்டதோ அந்த கவலை இன்னமும் ரஷ்யாவை விட்டு போகவில்லை. ரஷ்யாவினுடைய சகல கோரிக்கைகளும் சகல வேண்டுகோள்களும் அங்கிருந்து தான் ஆரம்பிக்குது என்றதை மறைமுகமாக முற்கூட்டியே டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கும் அமெரிக்காவுக்கும் உலகத்துக்கும் உணர்த்தியிருந்தார் ரஷ்யாவினுடைய வெளியுறவு அமைச்சர். மூன்று மணி நேரம் மூடிய அறைக்குள்ள அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தும் போது ரஷ்யாவினுடைய ஜனாதிபதி கேட்டுக்கொண்ட விஷயம் ஒன்றே ஒன்றுதான், ஒன்றே ஒன்றுதான், ரஷ்யாவினுடைய பாதுகாப்பு, ரஷ்யாவினுடைய பாதுகாப்பு. இப்ப என்னண்டா வெளிப்படையாக பார்க்கக்குள்ள ரஷ்யா யுக்ரைன் மேல போர் தொடுத்திருக்குது. மூன்றரை வருஷமாக யுத்தம் நடக்குது. அதுல வந்து யுக்ரைன் நிறைய நிலங்களை வந்து இழந்திருக்குது, பாதிக்கப்படுது, மக்கள் இடம்பெறுகிறார்கள், நிறைய பேர் கொல்லப்பட்டிருக்காங்கன்னு சொல்லி வெளிப்படையாக நாங்கள் பார்க்கும்போது விளங்குது. அப்ப இதுல வந்து பாதிக்கப்பட்ட நாடு எதுன்னு கேட்டீங்கன்னு சொன்னா சாதாரணமாக நாங்கள் சொல்ல முடியும் யுக்ரைன் தான் பாதிக்கப்பட்டிருக்கிறது ரஷ்யாவினுடைய ஆக்கிரமிப்பு காரணமாக என்று சொல்லி வெளிப்படையாக நாங்கள் சொல்ல முடியும். ஆனால் விளாடிமிர் புட்டினை கேட்டால் அவர் அப்படி சொல்ல போறது இல்லை. அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, உண்மையில பாதிக்கப்பட்டவர்கள் நாங்கள் தான், ரஷ்யர்களாகிய நாங்கள் தான் பாதிக்கப்பட்டிருக்கிறோமே தவிர யுக்ரைன் பாதிக்கப்படல. ரஷ்யா பாதிக்கப்படுது பாதிக்கப்படுதுன்றதை Putin அவர்கள் இன்றைக்கு நேற்றைக்கு சொல்லல, ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே வரார். ரஷ்யர்களாகிய நாங்கள் பாதிக்கப்படுகிறோம், மேற்கு நாடுகளால் வந்து நாங்கள் அச்சுறுத்தப்படுகிறோம், எங்களுடைய பாதுகாப்புக்கும் எங்களுடைய எல்லைக்கும் எங்களுடைய வியாபாரத்துக்கும் மற்றும் சகலதுக்கும் வந்து மேற்கு நாடுகளால் அச்சுறுத்தல் இருக்கு என்று சொல்லி திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே வரார். அவருடைய கூற்றில வந்து உண்மை இல்லாமல் இல்லை. என்னென்னு சொன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றோராம் ஆண்டு சோவியத் யூனியன் உடைக்கப்பட்டு, உங்களுக்கு தெரியும் சோவியத் யூனியன்ல வந்து பதினைந்து நாடுகள் இருந்தது. ஒரு மிகப்பெரிய ஒரு வல்லரசாக இருந்தது. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு வல்லரசாக சோவியத் யூனியன் இருந்தது. அதுக்கு ரஷ்யா வந்து தலைமை தாங்கி இருந்தது. எனவே ரஷ்யா என்கின்ற ஒரு பெரிய வல்லரசு கீழே ஏனைய பதினான்கு நாடுகளும் சேர்ந்து மிகப்பெரிய ஒரு அமைப்பாக இருந்தது. ஆனால் தொண்ணூற்றி ஓராம் ஆண்டுல வந்து அது உடைக்கப்பட்ட பிறகு ரஷ்யாவினுடைய அந்த ஆதிக்கம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பித்தது. அதுல இருந்து ரஷ்யர்கள் எல்லோருக்குமே வந்து தங்களுடைய பாதுகாப்பு பற்றின ஒரு கவலை வந்து உருவாக ஆரம்பித்தது. அது வந்து கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியாக வளர்ந்து விளாடிமிர் Putin அவர்கள் வந்து அதை பெரிய அளவில் முன்னெடுத்து நாங்கள் வந்து ரஷ்யாவை பாதுகாக்கணும், அப்படி இல்லை என்று சொன்னால் இந்த மேற்கு நாடுகள் எங்களை விடவே மாட்டார்கள் என்று சொல்லி பெரிய ஒரு பிரச்சாரமாக முன்னெடுத்து வந்துதான் அதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுல மிகப்பெரிய யுத்தமாக வெடிச்சது எங்கள் எல்லாருக்குமே தெரியும். உண்மையில வந்து ரஷ்யா என்ன நினைக்குது என்று சொன்னா, யுக்ரைன் வந்து நீங்கள் எங்களுடைய பக்கத்து நாடு, நீங்களும் நாங்களும் ஒன்றுதான், ரெண்டு பேரும் ஒரே ரூட்ல இருந்து வந்தவர்கள், ஒரே வேரிலிருந்து வந்தவர்கள், நாங்க கதைக்கிற மொழி வந்து உங்களுக்கு விளங்கும், நீங்க கதைக்கிற மொழி வந்து எங்களுக்கு விளங்கும், நாங்கள் ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்து நாடுகள், நாங்கள் அந்நியோன்யமா இருக்கணுமே தவிர நீ வந்து என்னோட தான் ஃப்ரெண்டா இருக்கணுமே தவிர என்னோட தான் நெருக்கமா இருக்கணுமே தவிர என்ன உதறி தள்ளி போட்டு மேற்கு நாடுகளோட போய் ஒட்டக்கூடாது என்றதான் ரஷ்யாவினுடைய அடிப்படையான கோரிக்கை. ஆனால் எங்களுடைய zelensky வந்து அப்படி செய்கிறாரா? இல்ல. zelensky வந்து வருஷத்துல முன்னூற்றி அறுபத்தஞ்சு நாள்ல பாதி நாள் வந்து இங்க பிரித்தானியாலையும் பிரான்ஸ்லையும் அமெரிக்காலையும் அங்கேயும் இங்கேயும் தான் நிற்கிறாரே தவிர இந்தந்த நாடுகளோட தான் கதைச்சு பேசி உறவா ஒட்டி கொண்டிருக்கிறாரே தவிர ரஷ்யாவோட ஒட்டுறதை பற்றி அவருக்கு எந்த விதமான அக்கறையும் இல்லை. அது வந்து ரஷ்யாவுக்கு ஒரு பெரிய பிரச்சனை. யுக்ரைனால என்றைக்காவது ஒரு நாளைக்கு எங்களுக்கு பெரிய ஒரு ஆபத்து வரும்ன்றதை ரஷ்யர்கள் திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே வாரார்கள். அதைத்தான் Putin அவர்கள் திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டு வாரார். எனவே வெள்ளிக்கிழமை அலாஸ்கா மாநாட்டில் வந்து அவர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள்ட்ட சொன்ன விஷயம் என்னென்று சொன்னார், நேரடியாக இந்த யுத்தம் நடக்குது, யுத்தத்தில் அழிவு வருது, யுத்தத்தை நிறுத்துறது, இதெல்லாத்தையும் விடுங்க, அது பிரச்சனையே கிடையாது. இந்த பிரைமரி கோஸ் என்ற ஒரு வசனத்தை Putin அவர்கள் பாவிச்சவர். அது என்ன பிரைமரி கோஸ் என்று சொன்னா மூல காரணம். இந்த சண்டைகள், இங்க இருக்கிற பிரச்சனைகள், ரஷ்யாவுக்கும் யுக்ரைனுக்கும் இடையிலான நீண்ட கால நெருக்கடிகள் எல்லாத்துக்குமே ஒரு மூல காரணம் இருக்குது. அந்த மூல காரணம் வந்து யுக்ரைனை சுத்தி தான் இருக்குது. யுக்ரைனை சுற்றி இருக்கிற அந்த மூல காரணங்கள் வந்து அகற்றப்பட வேண்டும், அந்த பிரச்சனைகள் வந்து தீர்க்கப்படணும் என்று சொல்லி Putin அவர்கள் ஒரு கோரிக்கை வச்சுக்கிறார். டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கு அது விளங்கிச்சுதா இல்லையான்னு கூட தெரியாது. ஏன்னு சொன்னா டொனால்ட் ட்ரம்ப் என்ன நினைக்கிறான்னு சொன்னா அவருடைய பேச்சுக்கள், அவர் சமூக வலைத்தளத்தில் எழுதுறது, அவருடைய பேட்டிகள் எல்லாத்திலையும் வருது, இந்த சண்டையில வந்து நிறைய பேர் சாகினம், இந்த சண்டையை நிப்பாட்டணும், இந்த சண்டை வந்து தேவையில்லாத சண்டை, உலகத்துல பொருளாதார நெருக்கடி ஏற்படுது, எனவே சண்டையை நிப்பாட்டு, சண்டையை நிப்பாட்டுன்றது அப்படித்தான் அவர் பார்க்கிறாரே ஒழிய அந்த சண்டைக்குரிய மூல காரணம் தாங்கள் தான், அமெரிக்கா தான், அமெரிக்கா தலைமையிலான மேற்கு நாடுகள் தான். அமெரிக்கா தலைமையிலான மேற்கு நாடுகள் வந்து ரஷ்யாவுக்கு கொடுக்கிற அந்த பிரஷரும் அந்த ஒரு அச்சுறுத்தலும் தான் காரணம் என்றதை டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் புரிந்து கொண்டாரா அல்லது அவருக்கு அது தெரியுமா அல்லது அவர் அதை ஒத்துக்கொள்ளுவாரா என்று கூட தெரியல. அந்த காரணம் எல்லாம் சரியான முறையில் களையப்பட்டா மட்டும்தான், அதாவது Putin அவர்கள் கேட்கிறது ஒன்றே ஒன்றுதான், ரஷ்யாவுக்கு எந்த காலத்திலையும் உங்களால ஒரு நெருக்கடி வரப்படாது, நீங்கள் எந்த விதமான தொல்லையும் எங்களுக்கு தரக்கூடாது, நாங்கள் பாதுகாப்பாக இருக்கணும், இதுதான் எங்களோட பிரச்சனை. எங்களுடைய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக இருக்கக்கூடிய எங்களுடைய அக்கம் பக்கத்து நாடுகளை வந்து நாங்கள் நடவடிக்கை எடுப்போம். அதுல மிக முக்கியமானது வந்து யுக்ரைன். எனவே யுக்ரைனும் வந்து தேவையில்லாம மேற்கு நாடுகளோட வந்து ஒட்டி கொண்டிருக்கிறத விட்டுட்டு ரஷ்யாவோட சேர்ந்திருந்தா ஒரு பிரச்சனையுமே இல்லை. எனவே zelensky வந்து அப்படியான முடிவு எடுப்பாரா இல்லையான்னு சொல்லி எங்களுக்கு தெரியாது. zelensky வந்து ரஷ்யாவோட போய் நல்ல இணக்கமாக இருந்துட்டா ஒரு பிரச்சனையுமே இல்லை. இப்ப ஒரு வசனம் ஒன்று இருக்குது என்னன்னு சொன்னா, ஒருத்தர் சந்தேகப்படுறது பிழை என்று சொன்னா சந்தேகப்படும்படி நடந்து கொள்றதும் பிழை என்று சொல்லி, அது உண்மை, நூற்றுக்கு நூறு வீதம் உண்மை. எனவே ரஷ்யா சந்தேகப்படும்படியாக யுக்ரைன் நடந்து கொள்ளக்கூடாது. யுக்ரைன் அமைதியாக ரஷ்யாவுடைய சேர்ந்திருந்துட்டா ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஆனா இங்க அப்படியோ நடக்குது இல்லை. மேற்கு நாடுகள் என்ன செய்யணும்? அமெரிக்கா தலைமையிலான மேற்கு நாடுகள் அந்த சோவியத் யூனியன்ல இருந்த அந்த பதினைஞ்சு நாடுகளையும் பிரித்தது மட்டும் இல்லாமல் அதுல ஒவ்வொரு ஒரு நாடாக வந்து தங்களோட சேர்த்து ஒன்றில் நேட்டோல சேர்க்கணும் அல்லது ஐரோப்பிய ஒன்றியத்தில் சேர்க்கணும். இப்படி ஏதோ ஒரு வகையில சேர்த்து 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 ரஷ்யாவிலிருந்து பிரிக்கிறதுலேயே கண்ணுங்கருத்துமா இருக்கிறோம். அதனால தான் இன்றைக்கு யுக்ரைன்ல வந்து மேற்கு நாடுகளினுடைய அவ்வளவு ஆயுதங்கள் குவிஞ்சு போய் கிடக்குது. அவ்வளவு ட்ரோன்களும் அவ்வளவு புலனாய்வு தகவல்களும் அவ்வளவு விஷயங்களும் குவிஞ்சு போய் கிடக்கிறதுக்கு காரணம், இந்த யுத்தம் வந்து மூன்றரை வருஷமாக இழுபட்டு கொண்டிருக்கிறதுக்கு காரணம் யுக்ரைனுக்கு பின்னால சகல மேற்கு நாடுகளும் அணிவகுத்திருக்கிறபடியால தான். மேற்கு நாடுகளுக்கு யுக்ரைன்ல என்ன வேலை, உங்களுக்கு என்ன அலுவல் அங்க? இதுதான் Putin கேட்கிற ஒரே ஒரு கேள்வி. எனவே Putin வந்து திரும்ப திரும்ப சொல்ற விஷயம் என்னன்னு சொன்னா, இங்க பாதிக்கப்பட்டது யுக்ரைன் கிடையாது, இந்த சண்டை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுல ஏதோ விளையாட்டாக நாங்க ஆரம்பிக்கல, இது எல்லாத்துக்குமே ஒரு பிரைமரி கோர்ஸ், ஒரு மூல காரணம் இருக்குது. அந்த மூல காரணம் ரஷ்யாவினுடைய பாதுகாப்பு. ரஷ்யாவுக்கு மேற்கு நாடுகளாகிய நீங்கள் தார அச்சுறுத்தலும் நீங்க தார டார்ச்சரும் தான் காரணம். எனவே அதை நிப்பாட்டுங்க, சண்டை தண்டவாட்டில் நிற்கும். இதுதான் Putin அவர்களுடைய கோரிக்கை. இந்த கோரிக்கைக்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ஒத்துக்கொள்ளுவாரா ஒத்துக்கொள்ளுவாரா? ரஷ்யர்களுடைய அந்த நீண்ட கால வலியை டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் உணர்ந்து கொள்வாரா என்று கேட்டா அதுதான் இங்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய கேள்விக்குறி. ஏன்னு சொன்னா டொனால்ட் ட்ரம்ப் எப்படி பார்க்கிறான்னு சொன்னா, எப்படி சமாதான முயற்சியை கொண்டு வரான்னு சொன்னா, எதுக்கு சண்டை பிடிக்கிறீங்க, ஒற்றுமையா இருங்க, ரெண்டு நாடுகளும் பிசினஸ் டீல் போடுங்க, நீங்கள் உங்களுடைய பொருட்களை வந்து அங்க வில்லுங்கோ, அந்த பொருட்களை வந்து இங்க வில்லுங்கோ, நன்றி வணக்கம் என்ன மாதிரி சிம்பிளா பார்க்கிறார். அதாவது ஒரு வியாபார கண்ணோட்டத்தோட பார்க்கிறார் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள். ஆனால் Putin அவர்கள் வந்து ஆழமான அர்த்தத்தோட பார்க்கிறார். அது ரஷ்யாவினுடைய பழைய பெருமை, பாதுகாப்பு என்று சொல்லி அதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. எனவே இந்த மூன்றரை வருடங்களாக நடந்து கொண்டிருக்கிற இந்த போர் சம்பந்தமாக Putin அவர்களுடைய பார்வை வேற, டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய பார்வை வேற. இந்த பார்வையும் இந்த பார்வையும் ஒத்து வருமா என்றதான் இங்க இருக்கக்கூடிய கேள்வி. அதிலிருந்துதான் சமாதானம் பிறக்குமா அல்லது சண்டை நீடிக்குமான்றது எல்லாமே தங்கியிருக்கு. எனவே ரஷ்யாவினுடைய ஒட்டுமொத்த அபிலாசைகளையும் கோரிக்கைகளையும் ரஷ்யாவினுடைய வெளியுறவு அமைச்சர் அலாஸ்காவுக்கு வரும்போது, அந்த ஹோட்டலுக்கு வரும்போது அவர் அணிந்திருந்த அந்த ஷர்ட்ல பொறிக்கப்பட்டிருந்த நாலே நாலு எழுத்துக்கள் எல்லாத்தையும் வெளிப்படுத்தி இருக்குது. இங்க இருந்து சமாதான பேச்சுவார்த்தையை ஆரம்பிச்சா, இங்க இருந்து அணுகுமுறையை ஆரம்பிச்சா எல்லாம் சுமூகமாக முடியும் என்றதுதான் பொதுவான ஒரு கருத்து. ஆனால் அது நடக்குமா இல்லையா என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கணும். இதுக்கிடையில வந்து ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் Putin அவர்களுடைய தலைக்கு மேலான பி டூ விமானத்தை வந்து டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பறக்க விட்டது மிரட்டலா அல்லது மரியாதையான்னு சொல்லி இன்னொரு பக்கம் விவாதங்கள் போய்கொண்டிருக்குது. ஏன்னு சொன்னா அமைதி உடன்படிக்கைக்கு வர்ற ஒருவரை வந்து தலைக்கு மேல இப்படி விமானங்களை பறக்க விட்டுறது ஒரு விதமான மறைமுக அச்சுறுத்தல். உடன்படிக்கைக்கு வாங்க, இல்லாட்டி நடக்கிறதே வேறு என்றதை சொல்லாம சொல்றாரா டொனால்ட் ட்ரம்ப் என்றது இங்க ஒரு ஆய்வாக இருக்குது. எல்லா ஊடகங்களையும் அந்த பரவலாக பேசப்படுது. எனவே டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அப்படியான ஒரு ரீதியில அணுகுவாராக இருந்தால், அதாவது மிரட்டி சமாதானத்தை கொண்டு வரலாம் என முயற்சி செய்வாராக இருந்தால் அந்த சமாதானம் வந்து தோத்து போகும் என்றுதான் இங்க உலக ஆய்வாளர்களுடைய கருத்தாக இருக்கிறது. எனவே இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நீங்க சொல்லுங்க, Putin அவர்களுடைய கோரிக்கை நியாயமானதா இல்லையா? அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த அச்சம் வந்து நியாயமானதா இல்லையா? இதை பற்றின உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்பதை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.